எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வரலட்சுமி பூஜை சிம்பிளாக அந்த ஸ்வீட்டாக எப்படி கும்பிட்டேன் அப்படின்றத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரசாதமும் அதுக்கப்புறமா எப்படி சாமி கும்பிட்டேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணி பாருங்கள். மொதல் நாள் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்னால ஹஸ்பண்ட்க்கு லீவ் இருந்துச்சு. ஸோ ஆல் ஆல்மோஸ்ட் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். நைட்டே பூஜை சாமான்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் வாசலில் கோலம் போடுறது, சாமி ரூமையும் அலங்கரித்து வச்சுட்டேன். வாசலில் இருந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறமா பூஜை அறையில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். இதெல்லாம் பண்ணிட்டு படுக்கவே எனக்கு ஒரு நைட் ஒரு டென் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. சரி காலையில் வந்து மேய்ச்சதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் நான் எந்திரிச்சு குளித்து ரெடியாகி வந்துட்டேன். அடுப்பை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாமிக்கு பிரசாதமாக சக்கரை பொங்கல் பண்ணணும். ஆடி வெள்ளின்றனால அதுக்கும் அம்மனுக்கு கூழ் பண்ணணும். அப்புறம் உளுந்த வடை, இது மூணு தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சுருந்தேன். அரிசி கழுவுன தண்ணியை வந்து பொங்கலுக்கு ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு அடுப்பில் கூழுக்கு வந்து கரைச்சி வச்சுட்டேன். ரொம்ப கூழ் பண்ணலை, ஒரு கப் அளவு தான் பண்ணியிருந்தேன். வரவங்களுக்கு சும்மா சின்னதாக ஒரு கப்பெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பண்ணியிருந்தேன். பொங்கலும் நல்லாவே பொங்கி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கிட்டேன். நம்ம ராகி கூழும் நல்லாவே ரெடி ஆகி வந்துருச்சு. அதையும் ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சாச்சு. பொங்கலுக்கு அரிசியும் பருப்புமே நல்லா வெந்துருச்சு. நான் முந்நூறு கிராம் அரிசிக்கு அரை கிலோ அளவு வெல்லம் சேர்த்துருந்தேன். வெல்லத்தையுமே லைட்டாக நுணுக்கிட்டு அரிசியோடு ஆட் பண்ணிட்டு நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கை வச்சு கிளறிக்கலாம். ஏலக்காய் சுக்கு இருந்தால் லைட்டாக இடித்து போட்டிருக்கலாம். பொங்கல் வந்து நல்லா கிளறி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்துக்கிறதுக்கு இன்னொரு கடாயில் வந்து நெய் ஊற்றி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு திராட்சையை போட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறமா முந்திரியை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறிக்கிட்டேன். அதை அப்படியே பொங்கலில் ஆட் பண்ணிட்டு லைட்டாக கிளறி மட்டும் கிளறி வச்சுட்டு நெய்யும் முந்திரியும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறி வச்சுக்கிட்டேன். பிரசாதத்துக்கு வந்து கொடுக்கும்போது ரொம்ப கெட்டியாக இருக்காமல் லைட்டாக தண்ணியோடு வச்சுருந்தேன். கூழும் பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இடையில வந்து வடை போடுறதுக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு. சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். நைட்டே விளக்கெல்லாம் ரெடி பண்ணவும் பூ மட்டும் போட்டு வச்சுக்கிட்டேன். என்கிட்ட தனியாக மகாலட்சுமி ஃபோட்டோ இல்லை, அந்த அஞ்சு படத்தில் இருக்க மகாலட்சுமியை தான் எடுத்து கும்பிட்டுருந்தேன். அதுக்கு ஒரு மஞ்சள் கிழங்கும் நம்மளோட செயின் ஒன்று போட்டுருட்டேன். அப்புறம் மஞ்சத்தூள், பருப்பு, உப்பு இது மூணு மட்டும் வச்சுட்டு ஒரு நம்ம வீட்டில் எந்த சாமி கும்பிட்டாலும் மஞ்சள் பிள்ளையார் கண்டிப்பாக பிடிச்சி வச்சுருவேன். அதே மாதிரி மஞ்சள் பிள்ளையாரும் எடுத்து வச்சுக்கிட்டேன். போன வருஷம் வரலட்சுமி வரப்போ நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இந்த வருஷம் வந்து அஞ்சு பேர்த்துக்கு வந்து மஞ்சள் கிழங்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அடுத்த வருஷம் இன்னும் நல்லா பண்ணணும்னு நினச்சிருக்கேன். அதனால் சிம்பிளாக தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி நடந்திருக்கு. அம்மனுக்கு படைக்கிறதுக்கு வாழை இலையில வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஒன்பது வகையான பழங்கள், லெமன், நம்ம பண்ணியிருந்த சக்கரை பொங்கல், உளுந்த வடை, கொஞ்சமாக மருதாணி வச்சுருந்தேன்.
இது
எல்லாத்தையுமே வச்சு சூப்பராக சாமியும் கும்பிட்டாச்சு. இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியல. ஒவ்வொரு ஆளாக வரவும் அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு பிரசாதம் கொடுக்கவே நேரம் சரியாக இருந்துச்சு.
இப்படி
இதுதான் என்னோட வீட்டில் வரலட்சுமி பூஜை நடந்தது. உங்கள் வீட்டில் எப்படிலாம் கும்பிட்டீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள்.
ஈவினிங்க்கு மேலே.
கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
ஆடி கடைசி வெள்ளின்றனால சரியான கூட்டமாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.